ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முகலாய பேரரசோட டாபிக் தான் பார்த்துட்டு இருக்கோம். நேற்று வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்துக்க பார்த்தோம். அதை பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்கலாம். ராணா பிரதாப்பின் குதிரையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராணா பிரதாப்போட குதிரையோட பேர் வந்து சேத்தக். இவர் தான் வந்து பாபர் தோற்கடிச்சிருப்பார். அவரோட குதிரை பேர் வந்து சேத்தக் ஆகும். இந்த கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பதேப்பூர் சிக்ரியில் உள்ள டேஸ் அரங்கில் அனைத்து சமய வல்லுநர்களும் கலந்துரையாடினார்கள். இது எங்கே அந்த அரங்கு இருக்குது அப்படின்னா சொல்லியிருக்கேன்ல, இபாதத் கானா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து அந்த அரங்கு வந்து இருக்குது. இபாதத் கானா யார் கட்டினதுன்னு ஞாபகம் இருக்குல்ல, அக்பர் தான் அந்த இடத்த வந்து கட்டியிருப்பார். அந்த சமய ச அவருக்கு வந்து அந்த மதத்து மேலே வந்து அவ்வளோவா நம்பிக்கை இல்லாதனால எல்லா மதத்தையும் எல்லா மதத்தோட அறிஞர்களையும் கூப்பிட்டு அங்கே தான் வந்து கலந்துரையாடுவார். அந்த இடத்துக்கு பேர் தான் வந்து இபாதத் கானா. அந்த அரங்கத்துக்கு பேர் வந்து இபாதத் கானா அப்படிங்கிறதான் வந்து அந்த அரங்கோட பெயர். அடுத்து வந்து அக்பரால் மிகவும் போற்றப்பட்ட சூபி துறவி யார் அப்படின்னா, அந்த ரொம்பவே போற்றப்பட்ட சூபி துறவி யார் அப்படின்னா சலீம் சிஸ்டி அப்படிங்கிறதான் வந்து அவர் அக்பர் வந்து ரொம்பவே போற்றியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து ஜப்தி என்னும் முறை வந்து டேஸ் ஆட்சி காலத்தில் தக்கான மாகாணங்களுக்கும் நீட்டிக்கப்பட்டது. இது வந்து யாரோட ஆட்சி காலத்தில் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, ஷாஜகான் ஆட்சி காலத்தில் தான் இந்த ஜப்திங்கிற முறை வந்து அந்த தக்கான மாகாணங்களுக்கு வந்து நீட்டப்பட்டிருக்கும். அது வந்து பழைய இக்தா முறையை தான் வந்து அவர் வந்து ஜப்தின்னு அப்படி மாற்றி அந்த அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து வரி வாங்கிட்டு வந்துட்டு இருந்திருப்பார். அந்த முறைக்கு பேர் தான் வந்து ஜப்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து டேஸ் வரியில்லா நிலங்கள் மத வல்லுநர்கள் மற்றும் சமய நிறுவனங்களுக்கும் வழங்கப்பட்டது. இது பார்த்தோம் இல்லையா, சுய யூர்கள் அப்படிங்கிறதான் வந்து அந்த வரியில்லா நிலங்கள் அந்த ஜமீன்தார்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த நிலத்துக்கு பேர் தான் வந்து சுயயூர்கள் அப்படிங்கிற அந்த வரியில்லா நிலங்கள். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர், சுயயூர்கள் அப்படிங்கிறதான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பொறுத்துக பார்க்கலாம். பாபர் பாபர் வந்து போர் நடத்தியிருப்பார் இல்லையா, சந்தேரி போர். நம்ம ஷார்ட்கட்டில் கூட பார்த்தோம் இல்லையா, பானிபூரி சாப்பிட்டு உடனே வந்து கோக் குடித்தா வந்து இறந்துரு இறந்துருப்பாங்க அப்படின்னு வந்து ஷார்ட்கட்டில் பார்த்தோம். பார்க்காதவங்க வந்து பாருங்கள். அப்போ பாபர் வந்து சந்தேரி போர் இதை தான் வந்து நடத்தியிருப்பார். சாப்பிட்டா அப்படிங்கிறதுக்கு க்ளூ தான் வந்து சந்தேரி போர். நெக்ஸ்ட் வந்து துர்காவதி. துர்காவதி வந்து மத்திய மாகாணத்தில் வந்து இருக்கிறவங்க வந்து துர்காவதி. அடுத்து ராணி சந்த் பிபி அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து அகமது நகர். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். தீன் இலாஹி சமயத்தை வந்து அந்த அந்த தீன் இலாஹிங்கிற ஒரு இதை வந்து சமயத்தை வந்து யார் உருவாக்கியிருப்பார் அப்படின்னா அக்பர் தான் வந்து உருவாக்கியிருப்பார். இது வந்து பாயிண்டில் சொல்லியிருந்தேன் இல்லையா, தீன் இலாஹி அப்படிங்கிற ஒரு மதத்தை வந்து அவர் உருவாக்கியிருப்பார், அக்பர் வந்து உருவாக்கியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து ராஜா மான்சிங் அப்படிங்கிறது வந்து அஷ்டதிக்கஜம் அப்படிங்கிறது தான் இதோட கரெக்டான ஆன்சர். ராஜா மான்சிங்கிறது வந்து அஷ்டதிக்கம். நெக்ஸ்ட் வந்து சரியாக தவறா? ஃபஸ்ட்டு வந்து பாபர் மத்திய ஆசியாவில் ஒரு சிறிய அரசனாக பர்கானாவை பரம்பரை சொத்தாக பெற்றார். இது வந்து அவர் தான் வந்து போரிட்டு அந்த பர்கானாவை வந்து பெற்றிருப்பார். இது வந்து சரி. அப்போ வந்து இதோட ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் வந்து ஹுமாயூன் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் டெல்லியை கைப்பற்றினார். இது வந்து தப்பு. எத்தனாவது வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சில் தான் வந்து டெல்லியை கைப்பற்றியிருப்பார். நெக்ஸ்ட்டு வந்து அவுரங்கசீப் ராஜபுர பெ பெண்ணை வந்து திருமணம் செய்தார் அப்படிங்கிறது வந்து தப்பு. அக்பர் தான் வந்து அந்த ராஜ அந்த பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுருப்பார். அக்பர் காலத்தில் தான் வந்து அவரோட ஒய்ஃப் தான் வந்து ராஜபுதன பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுருப்பார். நெக்ஸ்ட் வந்து தன் மகன் குஸ்ருவுக்கு உதவினார் என்பதற்காக சீக்கிய தலைவர் குரு அர்ஜுனை தூக்கிலிடும்படி ஜஹாங்கீர் வந்து உத்தரவிட்டார். அது வந்து கரெக்டான இதுதான், நம்ம பார்த்தோம் இல்லையா, அது வந்து அப்போ சரி. நெக்ஸ்ட் வந்து அவுரங்கசீப் காலகட்டத்தில் முகலாய கட்டிடக்கலை சிறப்பு பெற்றது. இது வந்து தப்பு. யாரோட காலத்தில் அப்படின்னா ஷாஜஹான் காலகட்டத்தில் தான் வந்து அந்த கட்டிடக்கலை ரொம்பவே சிறப்பு வாய்ந்திருக்கும். அப்போ இதோட ஆன்சர் வந்து ஷாஜஹான் தான். இது வந்து தப்பு. அடுத்தது வந்து கீழ்காணும் வாக்கியங்களில் பொருத்தமானதை டிக் செய்யவும். இது வந்து ஃபஸ்ட்டு கூற்று, ஆங்கிலேயர் தன தங்களது முதல் வணிக மையத்தை சூரத்தில் துவங்கினர். இது வந்து சூரத்தில் தொடங்கியிருப்பாங்க, அது வந்து கரெக்டு. காரணம் வந்து ஜஹாங்கீர் ஆங்கிலேயருக்கு வணிக உரிமையை வழங்கினார். இதுவும் கரெக்டானதான். இப்போ வந்து ஃபஸ்ட் ஆன்சர் தான் வந்து கரெக்டு. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். நெக்ஸ்ட்டு வந்து கூற்று வந்து அவுரங்கசீப் மற்ற மதங்களை வெறுத்ததனால் அவருக்கு அவப்பெயர் ஏற்பட்டது. இது வந்து அவர் வந்து வெறுப்பார். சகிப்புத்தன்மையற்றவர் தான் வந்து அவுரங்கசீப். அது வந்து கரெக்டு. கூற்று வந்து கரெக்டு. காரணம் வந்து அவுரங்கசீப் இந்துக்கள் மீது மீண்டும் ஜெஸ்யா மற்றும் பாத யாத்திரை வரியை விதித்தார். இதுவும் கரெக்டு தான். ஜெஸ்யா வரியை வந்து இவர் தான் வந்து விதிப்பார். அக்பர் காலத்தில் வந்து அதை வந்து ரத்து செஞ்சிருப்பார். அப்போ வந்து காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். இதுவும் வந்து கரெக்டு. அடுத்து வந்து சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுத்தது. ஃபஸ்ட்டு வந்து கம்ரான் ஆப்கானியரின் மகனாவார். ஹசன் சூரி பீகாரில் உள்ள சசாரத்தின் ஆட்சியாளர் ஆவார். இது வந்து தப்பு. ஹசன் சூரி வந்து சசாவோட மகன். ரெண்டாவது வந்து அக்பர் இந்துக்களின் மீதான ஜெஸ்யா மற்றும் பாத யாத்திரை வரியை ரத்து செய்தார். இது வந்து கரெக்டாக அவர் தான் வந்து ரத்து செஞ்சிருப்பார். நெக்ஸ்ட் வந்து அவுரங்கசீப் தமது மூன்று மத சகோதரர்களை கொன்றுவிட்டு தான் ஆட்சி காலத்தில் அமர்ந்தார். இதுவும் வந்து கரெக்டு. தன்னோட பிறந்த மூணு பேர்த்தையும் வந்து கொன்றுவார் அவுரங்கசீப். கொன்னுட்டு தான் வந்து அரியணை ஏறுவார்.
நெக்ஸ்ட்டு வந்து இளவரசர் அக்பர் சிவாஜியின் மகனான சாம்பாஜியோடு தக்காணத்தில் ஒப்பந்தம் செய்து கொண்டார். இதுவும் வந்து கரெக்டு. ரெண்டு பேர் சேர்ந்து தான் ஒரு ஒப்பந்தம் செய்வாங்க. அதனால தான் வந்து அவரோட மகனை வந்து டார்ச்சர் பண்ணி வந்து கொன்றுவார் அவுரங்கசீப். இதுவும் வந்து கரெக்டு. அப்போ வந்து ரெண்டு, மூணு மற்றும் நாலு தான் வந்து சரி. ஃபஸ்ட்டு இருக்க. அடுத்தது வந்து காலவரிசைப்படி போர்களை வரிசைப்படுத்துக. கன்வா போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு, சௌசா போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, கனோசி போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. இது ஷார்ட்கட்டில் பார்த்தோம் இல்லையா, சௌசாவும் கனோசியும். அடுத்து வந்து சந்தேரி போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. அப்போ எது ஃபஸ்ட்டு வரும்? காலவரிசைப்படி வந்து கன்வா போர் தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து வந்து சந்தேரி போர், அடுத்து வந்து சௌசா போர், அதுக்கு அடுத்து வந்து கன்னோசி போர். நெக்ஸ்ட் வந்து கீழ்காணும் நிர்வாக பிரிவை இறங்கு வரிசையில் அமர்த்திடுக. சர்க்கார், பர்கானா, சுபா. சர்க்கார் அப்படின்னா மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது பர்கானா அப்படின்னா சிறிய கிராமங்களை உள்ளடக்கிய பகுதி தான் வந்து பர்கானா. சுபாக்கள் அப்படின்னா வந்து மாநிலங்கள், மாகாணங்களை தான் வந்து சுபாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்தோம் இல்லையா. அப்போ இறங்கு வரிசையிலனா பெருசுலேருந்து தான் வரணும். அப்போ சுபா தான் ஃபஸ்ட்டு வரும், அடுத்து சர்க்கார், அதுக்கடுத்து வந்து பர்கானா, இப்படி தான் எழுதணும். நெக்ஸ்ட் வந்து பொறுத்துக. பொறுத்துக வந்து தந்தை மகன் கொடுத்துருக்காங்க. அக்பரோடைய மகன் யார் அப்படின்னா நம்மளுக்கு ஜஹாங்கீர். தௌலத் கான் லோடியோட மகன் வந்து தில்வார் கான். ஹசன் சூரியோட மகன் வந்து ஷெர்ஷா. பாபருடைய மகன் வந்து ஹுமாயூன். உதய் சிங்கோட மகன் வந்து ராணா பிரதாப். அவ்வளோதான், பொறுத்துகவும் முடிஞ்சிச்சு. இதில் ஃபுல்லாகவே இந்த லெசன் வந்து முடிஞ்சிடுச்சு. ஃபுல்லாகவே இந்த லெசனை முடிச்சிட்டோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.